Hi friends, welcome to Shanthi's kitchen. இன்றைக்கி நம்ம சாந்திஸ் கிச்சனில் வீட்டில் இருக்க பால்லேருந்து பாலாடை கலெக்ட் பண்ணி நெய் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீட்டுக்கு நான் எப்பயுமே ஒரு லிட்டர் மாட்டுப்பால் வாங்குவேன். காஃபி போடுறது போக மீதி எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுவேன். அப்படி ஃப்ரிட்ஜில் வைக்கக்குள்ளே ஆடை பார்த்திங்கன்னா நல்லா திக்காக நமக்கு ஃபார்ம் ஆகும். ஸோ மறுநாள் காலையில் பாலை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஃபில்டர் பண்ணிடுங்க. இதை ஃபில்டர் பண்ணுறதுக்குனே தனியாக நான் ஒரு ஃபில்டர் வச்சுருக்கேன், அதில் தான் ஃபில்டர் பண்ணுவேன். இதை வந்து ஒரு ஸ்டீல் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இந்த பாக்ஸ் ஃபுல்லாகிற வரையிலும் இதே மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பாக்ஸ் ஃபுல்லானதும் பாக்ஸை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியில் இருக்கட்டும். அந்த ஜில்னஸ் ஃபுல்லாக குறையட்டும். குறைஞ்சதும் ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஸோ மிக்சியை ஓட விடுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளாரியே வந்து வெண்ணெய் நமக்கு திரண்டு வந்துடும். ஸோ ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் இந்த வெண்ணெயை வந்து உருண்டை பண்ணி பண்ணி போடுங்க. இது போட்ட பின்னாடி இதை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வெண்ணெயை வாஷ் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரம் திரும்பவும் தண்ணி வச்சுட்டு திரும்பவும் அலசி அலசி போடுங்க. ரிப்பீட் இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணால் தான் நமக்கு Butter க்ளீனாக கிடைக்கும். இல்லைன்னா ஆடைகள்லாம் ஒட்டிகிட்ருக்கும், மோரோடைய புளிப்புத்தன்மை இருக்கும் பட்டரில். ஸோ நெக்ஸ்ட்டு பட்டரை காய்ச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு பெரிய வானலாக நல்லா அடிகனமான வானலாக எடுத்துக்கோங்க. அதில் பட்டரை ஆட் பண்ணிவிட்டு பட்டரை வந்து காய்ச்சிக்கலாம். ஸோ இது மாதிரி Butter எடுக்கிறப்பவே எனக்கு வீட்டுக்கு தேவையான பட்டரை எனக்கு தனியாக நான் எடுத்து வச்சுக்குவேன். ஸோ நெய்யில் இருக்க மாவாக நல்லா ப்ரௌன் கலர் ஆகும். அந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு மூணு கொத்து முருங்கைக்கீரை. உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை இல்லைன்னா ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெய் ஆறுனதும் முருங்கைக்கீரையை தனியாக எடுத்துகிட்டு ஃபில்டர் பண்ணிடுங்க. ஸோ வீட்டிலையே சுத்தமான நெய் ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. அடுத்தது ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.